Hello friends, it's Sunday morning. காலையில் ஒரு 7:30 பக்கமாக நானும் பாப்பாவும் கிளம்பி உழவர் சந்தை போயிட்டோங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் உழவர் சந்தை போகிறோம். ஸோ எனக்கு பக்கத்தில் ஃப்ரெஷ் மார்க்கெட்லேயே எல்லாம் வாங்கிக்கலான்னு. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் சுத்தமாக காலி, எல்லாமே இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ எல்லாமே இங்கே வாங்கினா ரொம்ப ரேட் ஆகிடும். ஸோ அதனால் உழவர் சந்தை போயிட்டு வந்துடலாம் வாமான்னு கூப்பிட்டு பாப்பா ஓகேன்னு கிளம்பிட்டா. இன்றைக்கி வெயிலும் கம்மியாக இருந்ததுங்களா. ஸோ இன்றைக்கி வந்து ஃபிஷ் வாங்கலான்னு தான் போயிருந்தேன். அங்கே வந்து ஒரு காட்பாடிக்கு கீழே வந்து ஒரு புது ஃபிஷ் கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லா ஃபிஷ் வகை எல்லாமே இருக்குது. ஸோ ப்ரானு, நண்டு, ஃபிஷ்ஷில் எல்லாமே இருக்குது. கடல் ஃபிஷ்ஷும் இருக்குது, ஏரி ஃபிஷ்ஷும் இருக்குது. ஸோ எல்லாமே சூப்பராக இருந்தது. பட் வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சொல்கிறாரு அவர். வஞ்சிரம்லாம் கேட்டிங்கன்னா 1600 ரூபான்னு ரேஞ்சுன்ற சொல்கிறாரு. 600க்கு இந்த இது சொல்கிறாரு. எறா, ப்ரான் இதெல்லாம் சாரி நண்டு இதெல்லாம் பயங்கர ரேட் தான். எனக்கு பிடிச்சது பார்த்திங்கன்னா பாறை மீன். ஸோ அதை வாங்கிட்டு அப்படியே உழவர் சந்தை கிளம்பிட்டோம். உழவர் சந்தை போனால் காய்கறியெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, ரேட்டெல்லாம் மேக்ஸிமம் நல்லா கரெக்டான ரேட்டாக தான் இருக்குது. ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை, நார்மலாக இருக்குது. எனக்கு மெயினாக பார்த்திங்கன்னா தேங்காய், தக்காளி, வெங்காயம், கிழங்கு. அப்புறம் பாப்பா சாப்பிட்ற வெஜிடபிள்ஸ்னு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், பீன்ஸு, அதுக்கப்புறம் கேரட்டு. ஸோ வெங்காயம் மெயினாக வேணும்ல. ஸோ வெங்காயம் ஒரு 3 கிலோ சாரி 2 கிலோ வாங்கிட்டேன். கிழங்கு 1 கிலோ வாங்கிட்டேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய் தான் மறந்துட்டேன். ஸோ கீரை வாங்கலான்னு பார்த்தா கீரை ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பட் நேற்று தான் கீரை குழம்பு பண்ணேன். ஸோ வேணா கீரை விட்டாச்சு. அப்புறம் சின்ன வெங்காயம் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீட்ரூட் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன வாங்கினேன், வெண்டைக்காய் வாங்கினேன். பாப்பா வெண்டைக்காய் சாப்பிடுவாள், ஸோ வெண்டைக்காய் வாங்கினேன். ஸோ ஸ்கூலுன்றனால தான் நான் உழவர் சந்தை போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ லீவாக தான் இங்கே பக்கத்தில் இதெல்லாம் நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். மெயினாக தக்காளிங்க. தக்காளி வந்து எனக்கு 3 கிலோக்கு மேலே எப்போவுமே உழவர் சந்தைக்கு போனால் 3 கிலோ 4 கிலோ வாங்கி வந்து ஸ்டோர் பண்ணிக்குவேன். ஸோ அது மாதிரி வாங்கிட்டு வந்து வீட்டில் எல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு, மாங்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக இருந்தது. 1 கிலோ மாங்காவே 10 ரூபா தான். ஸோ நான் அந்த குட்டி குட்டி மாங்காய் மட்டும் வாங்கியிருக்கேன். ஊறுகாய் போடலான்னு வாங்கியிருக்கேன். அப்படியே அந்த மாங்காயில் வச்சு நம்ம எதனா ஸ்வீட் ரெசிபி மாதிரி பண்ணலான்ட்டு வாங்கியிருக்கேன். ஸோ எல்லாம் வீட்டில் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு மீனெல்லாம் வாஷ் பண்ணி வச்சாச்சு. குழம்பு செய்யலான்னு. குழம்பு கொஞ்சம் ஃபிஷ் ஃப்ரை மாதிரி கொஞ்சம் பண்ணிடலான்ட்டு. பாப்பா வந்து குக்கும்பர் கேட்டா. ஸோ அது குக்கும்பர் கொஞ்சம் வாங்கிட்டேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே இப்போ வந்து காலையிலேயே போயிட்டு வெயிலுக்குள்ளேயே வீட்டுக்கு வந்தாச்சு. 8:30க்கெல்லாம் வீட்டுக்கு ஷார்ப்பாக வந்து போகும்போதே வாஷிங் மிஷின் துணியெல்லாம் போட்டு விட்டு போயிருந்தேன். ஸோ வந்து பார்த்தா வாஷிங் மிஷின் துணி ரெடியாக இருந்தது, வாஷ் பண்ணி முடிஞ்சது. ஸோ கொண்டு போய் மேலே போட்டு வந்து இந்த காய்கறியெல்லாம் பாப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ண எடுத்து வைக்கிறதுக்கு. ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் செய்ய வேலையை ஆரம்பிச்சுட்டு மார்னிங் டிஃபன் பண்ணி தோசையும் சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதையும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக வேலையை ஆரம்பிச்சு ரொம்ப சீக்கிரமாக போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் டைம் எனக்கு எக்ஸ்ட்ராவே இருந்தது செய்யறதுக்கு. இன்றைக்கி ஈஸியாக சூப்பராக சிம்பிளாக ஒரு ஃபிஷ் கிரேவியும் ஃபிஷ் ஃப்ரையும் ரெசிபி தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு அடுத்த ஷார்ட் வீடியோவில் உங்களுக்கு அது கூட வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை வந்து இன்றைக்கி வந்து டீப் ஃப்ரை பண்ணால் தவா ஃப்ரை பண்ணலான் இருக்கேன். ஸோ அதனால் இன்றைக்கி மறக்காமல் அடுத்த ஷார்ட் வீடியோ நீங்கள் போய் கண்டினியூஸாக பாருங்கள். Fish fry and fish gravy தான் பண்ண போகிறேன். அதுலேயும் பாறை மீன் அதை தான் செய்ய போகிறேன். அந்த மீன் வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்போயுமே நான் அதை தான் வாங்குவேன் அடிக்கடி. டேஸ்ட்டாக இருக்கும், முள்ளும் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி மதியானம் ரெசிபியை மறக்காமல் போய் வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்.